நைட்டு நான் காட்டியிருந்தேன். நைட்டு கூட நம்ம தோட்டத்தில் அழகாக இருவாச்சி மல்லி பூத்திருந்ததை காட்டினேங்க. இப்போ இது அறுவடை பண்ணறதுக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு. ஒன்றுமே இல்லை, வெறும் வீட்டில் வேஸ்ட்டாக போகிற வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, காய்கறி கம்போஸ்ட் கொடுக்கறதுனாலயே இவ்வளோ பூக்கள் வருது பார்த்தீங்களா? இப்போ அடுக்கு மல்லியுமே வந்துகிட்ருக்கு, ஒன்று ரெண்டு. செம்மல்ல தோட்டத்தை பார்க்கலாம் அப்படியே. புதினா இங்கே இருக்கிற செடிங்கெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குது. இங்கே இருக்கிற செவ்வந்தி, அப்புறம் ரெட்டு கலர் செம்பருத்திலையும் ஒரு நாலு மூணு பூ இருக்குது. ரோஸ் பாருங்கள், செம்மையாக பூத்துட்ருக்காங்க அழகழகா பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.